வணக்கம். பாரம்பரிய வைத்தியர் நெல்சன்ராஜ். அகத்திய முனிவர் கருப்பை குறித்த கோளாறுகளில் 6 வகை சூலை என்று எழுதியதில் ஒரு சூலை, ஒரு நோய் என்னவென்று கேட்டால் தசைகள் மதத்திருத்தல். அதாவது இந்த பகுதியிலிருந்து விந்துவானது உள்ளே போகிற பகுதியில் இந்த தசைகள் வந்து மதத்து வீக்கம் போட்டிருக்கும். வீக்கம் போடும்போது இந்த இடைவெளி இங்கேயும் வீக்கம் போடும், இந்த நுழைவாயில் இங்கேயும் வீக்கம் போடும்போது இந்த குழாய் அடைத்துவிடும். இரண்டு பக்கம் வீக்கம் போடும்போது அடைத்துவிடும். ஆக இதன் பின்பு கருமுட்டை உள்ளே போக வாய்ப்பு இல்லாத காரணத்தால் குழந்தை கருத்தரிக்க வாய்ப்பில்லை. அதற்காகவே இந்த வீக்கத்தை குறைத்த பின்புதான் போக முடியும். இதற்கும் பாரம்பரிய வைத்தியத்திலும் சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதத்திலும் மருந்துகள் இருக்கின்றன. இந்த உண்மைக்கு புறம்பாக கூறும் இந்த செம்பருத்தி பூ நபர்களிடம் இதற்கான சிகிச்சைகள் கிடையாது. ஆக இந்த நோய் இன்னும் பெரிதாகும் முன்பாக இவருடைய கூற்றுக்களை கேட்காமல் நல்ல மருத்துவமனைகளுக்கு சென்று இதற்கான சிகிச்சைகளை பெற்று குழந்தை பாக்கியத்தை பெறுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.